Hello guys, welcome back. நேற்றுக்கு நைட்டு தூங்கும்போது கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துச்சு. அதாவது அம்பானியை விட Ratan Tata வும் பெரிய நிறுவனம் வச்சிருக்கிறாரு அண்ட் அவருக்கும் ஏகப்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவருடைய பேர் மட்டும் ஏன் பணக்காரங்க லிஸ்ட்ல எங்கேயுமே வர மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம்னு. அப்போ நம்ம கூகுள் குருநாதர் கிட்ட கேட்கும்போது Tata அவருடைய 66% லாபத்தை சேரிட்டிஸ்க்கு டொனேட் பண்ணுவதாக சொல்லப்பட்டுச்சு. அவரை பத்தி படிக்கும்போது அவருக்கு கீழே இன்னும் சில பேரை பத்தியும் போட்டு இருந்துச்சு. இவங்களை எல்லாம் பத்தி படிக்கும்போது இவங்களோட ஏழ்மையான வாழ்க்கையை பத்தி சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோவை உருவாக்கினேன். அதாவது இந்தியாவின் 5 கோடீஸ்வரர்களின் சாதாரண வாழ்க்கை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் மனசத்தோடும் ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக வரும் வருமானத்தை நம்ம Thatz it channel ஏதாவது ஒரு charity க்கோ இல்லை ஆர்ஃபனேஜுக்கோ கொடுக்க போகிறோம். ஸோ உங்ககிட்ட நான் கேட்குறது இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு வீடியோவில் பேசப்படும் இந்த 5 நபர்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவங்கள மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் வெளியே தெரியாமையே இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். சில பேர் வெட்டி பந்தா பண்ணுறவங்களும் இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்காது. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது Sonu Sood. இவரை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவருடைய சொத்து மதிப்பு 130 கோடி. படத்துல என்னதான் இவர் வில்லனாக நடிச்சாலும் உண்மையிலேயே இவர் ஒரு ஹீரோ. இந்த கோவிட் சிச்சுவேஷன்ல மக்களை காப்பாற்ற வந்த ஒரு நிஜ வாழ்க்கை ஹீரோனா அது இவர் தான். கொரோனாவோட ஆரம்ப காலத்துல அரசாங்கம் திடீர்னு லாக்டவுன் அறிவிச்ச நேரம் பல தொழிலாளிகள் அவங்க சொந்த ஊருக்கு திரும்ப முடியாம இருந்தாலும் ஒரு சைடு பஸ் இல்ல, ட்ரெயின் இல்ல, இன்னொரு சைடு வேலையும் இல்ல, காசும் இல்ல. இதனால நிறைய பேர் அவங்க ஊருக்கு பல நூறு கிலோமீட்டருக்கு நடைய கட்டினாங்க. இதை கேள்விப்பட்ட Sonu Sood உடனே உதவிக்கு வந்தாரு. இது வரைக்கும் 7.5 லட்சம் மக்களை அவங்க வீட்டுக்கு பத்திரமா போய் சேர உதவி இருக்கிறாரு. இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த மனுஷன் 45,000 பேருக்கு இலவச உணவு வழங்கினார். ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யும் டாக்டர்ஸ், நர்சஸ், வார்ட் பாய்ஸ், அதாவது எல்லா ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸுக்கும் தேவையான PPE பாதுகாப்பு உடையும் இலவசமா கொடுத்திருக்காரு. இன்னும் ஒரு படி மேல போய் அவருடைய சொத்துக்களை 10 கோடிக்கு அடமானம் வச்சு உதவி செஞ்சிருக்கிறாரு. உண்மையிலேயே இவரை பார்த்து நம்ம எல்லாருமே தலை வணங்கணும். நாலாவதா Narayan Murthy, சுதாமூர்த்தி. சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்குமே இவங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவங்க யாருன்னு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். Narayan Murthy Infosys நிறுவனத்தோட முன்னாள் CEO, chairman, founder, president, chief மென்டர்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு இந்த Infosys ல 2,60,000 பேர் வேலை செய்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய IT company. இவருடைய மனைவி சுதா மூர்த்தி ஒரு நூலாசிரியர் மற்றும் சமூக சேவகர். இவங்க ரெண்டு பேரோட சொத்து மதிப்பு 25,000 கோடி. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சாதாரண மனிதர்கள். இவங்களோட சமூக சேவையை சொல்லணும்னா அதுக்கு தனியா ஒரு வீடியோ தான் செய்யணும். ஸோ முக்கியமான தகவல்களை மட்டும் சொல்றேன். India முழுக்க 70,000 நூலகம் திறந்திருக்காங்க. இவங்களோட Infosys ஃபவுண்டேஷன் மூலமா வெள்ளத்தினாலையும் புயல்னாலையும் வீட்டை இழந்தவங்களுக்கு 2300 வீடுகள் கட்டி கொடுத்திருக்காங்க. கர்நாடகாவில் இருக்கும் கொடகு டிஸ்ட்ரிக்ட்ல ஏற்பட்ட வெள்ளத்துக்கு 25 கோடி நன்கொடை கொடுத்திருக்காங்க. சில கிராமப்புறங்களிலும் நகரங்களிலும் 16,000 டாய்லெட் கட்டி கொடுத்திருக்காங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்கும் கோவிட் சிச்சுவேஷனுக்கு 150 கோடி நன்கொடை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதுல முக்கியமா மனசை தொடுற ஒரு விஷயம் என்னன்னா, சுதாமூர்த்தி அவர்கள் பாலியல் தொழிலாளர்களுக்கும் திருநங்கை பெண்களுக்கும் அவர்களுடைய உரிமையை பெற இரவு பகலா போராடிக்கிட்டு வராங்க. இதுவரைக்கும் 3000 பெண்களை காப்பாத்தியதாக சொல்லப்படுது. மூணாவதா Nana Patekar. இவரை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. 2018 வெளிவந்த காலா படத்தோட வில்லன் இவர் தான். அதுக்கு முன்னாடி 2008 வந்த பொம்மலாட்டம் படத்துலயும் நடிச்சிருக்காரு. இவர் இந்தி படங்கள்ல ஒரு பிரபல நடிகர். இவர் இவரோட தாயோடு ஒரு 1 பெட்ரூம் அபார்ட்மெண்ட்ல சாதாரணமான வாழ்க்கையை வாழ்றாருன்னு சொன்னா நம்புவீங்களா? இவருக்கு நடிக்க படம் இல்லாம இல்ல. இன்ஃபேக்ட் ஒரு படத்துக்கு நடிக்க இவர் 1ல இருந்து 2 கோடி கிட்ட சம்பளம் வாங்குறாரு. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் 50 கோடி வரைக்கும் இருக்கும். அண்ட் இவரால பெரிய பங்களா வீடு வாங்க முடியாமையும் இல்ல. வேற என்ன காரணம்னு யோசிக்கிறீங்களா? இவர் படத்துல நடிக்க வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அதாவது ஒரு காலத்துல ரோட்ல ஜீப்ரா கிராசிங் பெயிண்ட் அடிக்கிறதும் ஒரு நாளைக்கு 35 ரூபாய்க்கு போஸ்டர் ஓட்டுற வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு இவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கு எந்த ஒரு வேலையும் செய்யாம நிம்மதியான வாழ்க்கைய வாழ முடியும். இவரு எங்கேயாவது போகணும்னா ஆட்டோலயோ இல்ல 1995 வாங்கின அவருடைய ஜீப்லயும் தான் போவாரு. இவர் ஆரம்பிச்ச நாம் ஃபவுண்டேஷன்ல 22 கோடி பணத்தை டெபாசிட் பண்ணி ஏழை விவசாயிகளுக்கு நீர் பாசனம் செய்யும் மிஷின்ஸையும் விவசாயம் செய்யும் மிஷின்ஸையும் வாங்கி இலவசமா பல கிராமத்து மக்களுக்கு உதவியிருக்காரு. இது மட்டும் இல்ல, 112 ஏழை விவசாயிகளோட பேங்க் கடனுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது உதவி தேவைப்பட்டா அவரை அணுகுமாறு சொல்லியிருக்காரு. விவசாயிகள் தற்கொலையை கடுமையா கண்டிக்கவும் செய்யறாரு. இவருடைய தாயும் அவங்களோட 90% வருமானத்தையும் பென்ஷனையும் கடந்த 30 ஆண்டுகளா ஏழைகளுக்கு நன்கொடையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவருடைய இந்த சாதாரண வாழ்க்கையை பத்தி கேட்கும்போது சினிமா நடிகராகவும் செலிபிரிட்டியாகவும் இருக்கிறது நிரந்தரம் இல்லை, இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் என்னை விட்டு போயிடும், அப்படி போகும்போது அந்த வாழ்க்கை வாழ்வது கடினம், அதனால நான் ஒரு சினிமா நடிகனா என்னைக்குமே என் மண்டையில ஏத்துனது கிடையாதுன்னு சொல்றாரு. உண்மையிலேயே நானா பட்டேகருக்கு ஹேட்ஸ் ஆஃப். ரெண்டாவதா Ratan Tata. இவருடைய சொத்து மதிப்பு 7000 கோடி இருக்கும். இருந்தாலும் ஒரு சாதாரண மனிதன் இப்படிதான் இருப்பாங்கிறதுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த போட்டோவை பாருங்க. இதுல இருக்கிற இவர் Tata நிறுவனம்ல வேலை செஞ்ச முன்னாள் எம்ப்ளாயி. இவருக்கு உடம்பு சரியில்லை. கடந்த 2 வருடமா படுத்த படுக்கையா இருக்காருன்னு கேள்விப்பட்ட Ratan Tata எந்த ஒரு செக்யூரிட்டி பாதுகாப்பும் இல்லாம மும்பையிலிருந்து கிளம்பி பூனேக்கு போய் அந்த எம்ப்ளாயியை பார்த்து நலன் விசாரித்தது மட்டும் இல்லாம அவருடைய மருத்துவ செலவுக்கும் உதவி இருக்காரு. யோசிச்சு பாருங்க, இந்த காலத்துல முதலாளிகள் மேக்சிமம் நமக்கு மெசேஜோ இல்ல போனோ பண்ணி தான் விசாரிப்பாங்க. இந்த மாதிரி நேரா போய் பார்த்து வேண்டிய உதவியை செய்யறது Ratan Tata மாதிரி ஒரு முதலாளியால மட்டும்தான் முடியும். ஆனா இந்த மாதிரி ஒரு செயல் ஒன்றும் இவருக்கு புதுசு இல்ல. 2008 நடந்த மும்பை தாக்குதல் அப்போ எந்த ஒரு செக்யூரிட்டி பாதுகாப்பு இல்லாம பாதிக்கப்பட்ட தன்னோட எல்லா எம்ப்ளாயிஸையும் நேரா போய் பார்த்து அவங்க ட்ரீட்மெண்ட் செலவை ஏத்துக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கும் குழந்தைகள் படிப்பு செலவுக்கும் பொறுப்பு ஏத்துக்கிட்டாரு. இந்த வீடியோவோட ஆரம்பத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல Tata ஒரு மிகப்பெரிய நிறுவனம். ஆனா Ratan Tata வோட பேர் உலக கோடீஸ்வரர்கள் லிஸ்ட்ல இருந்தது கிடையாது. ஏன்னா Tata நிறுவனம் அவங்களோட 66% லாபத்தையும் Ratan Tata அவருடைய வருமானத்துல இருந்து 60%ஐயும் நன்கொடையா charity க்கு கொடுத்துக்கிட்டு வராங்க. இது மட்டும் இல்ல, இப்ப நடந்துகிட்டு இருக்கும் இந்த பேண்டமிக் சிச்சுவேஷனுக்கு உதவ 1500 கோடி நன்கொடையாகவும் கொடுத்திருக்காங்க. இவருடைய இந்த தாழ்மையான குணம் இவர் வெளிநாட்டுல படிக்க போனதுக்கு அப்புறம் தான் வந்ததாக அவரே சொல்றாரு. அதாவது வெளிநாட்டுக்கு படிக்க போன அந்த காலத்துல அவருடைய சொந்த முயற்சினாலையும் கடினமான உழைப்புனாலையும் தான். அங்க அவருடைய தந்தை பேரோ செல்வாக்கோ எந்த ஒரு உதவியும் செய்யல. இதை புரிஞ்சுக்கிட்ட Ratan Tata பேர் புகழை விட மனிதனாக இருப்பதே முக்கியம்னு அதை ஃபாலோ பண்றாரு. சொன்னா நம்ப மாட்டீங்க, Ratan Tata அவருடைய படிப்புக்கு அப்புறம் அவருடைய தந்தையின் Tata நிறுவனத்துல நேரடியா மேனேஜிங் டைரக்டராவோ இல்ல சிஇஓவாகவோ சேரல. ஒரு சாதாரண தொழிலாளியா சேர்ந்து லைட்டு துடைக்கிற வேலை செஞ்சாராம். ஒன்னாவதா APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இந்த பேரை சொல்லும் போதே இவர் செய்த சாதனைகளும் India வின் 11வது பிரசிடென்டாகவும் மிசைல் மேன் ஆஃப் India ங்கிற பேர்களும் தான் நமக்கு நினைவு வரும். அப்துல் கலாம் ஐயா India வின் பிரசிடென்டாக இருக்கும்போது அவருடைய முழு மாத சம்பளத்தையும் சேமிப்பையும் 5 வருஷங்களுக்கு புறா charitable ட்ரஸ்டுக்கே கொடுத்தாரு. இந்த charity யோட முக்கிய நோக்கமே கிராமப்புறங்களுக்கு நகர்ப்புற வசதிகளை வழங்குவது. சரி, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு பல பேர் கேட்கும்போது, India வோட பிரசிடென்டாக ஆகிய பிறகு இனி அரசாங்கம் நான் சாகிற வரைக்கும் என்னைய பார்த்துக்கும், ஸோ என் சம்பளத்தை நான் ஏன் கொடுக்க கூடாதுன்னு பதிலளித்தார். இவருடைய வாழ்க்கை மிக சாதாரணமான ஒரு வாழ்க்கைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருடைய 8 வயசுல 2ஆம் உலக போர் நடந்துகிட்டு இருந்த நேரம் இவருடைய ஏழ்மையான குடும்ப நிலைமையினால காலையில நியூஸ் பேப்பர் போடுறதும் அதுக்கப்புறம் புளி விற்கிற வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. கலாம் ஐயா பிரசிடென்டாக ஆன உடனே ராஷ்டிரபதி பவனை சோலார் எனர்ஜிக்கு மாத்தும்படி ப்ரொபோஸ் பண்ணாரு. இதனால மனிதர்களுக்கு மட்டும் இல்ல இயற்கைக்கும் விலங்குகளுக்கும் நன்மை இருக்கும்னு. ஆனா அதை நிறைவேற்றுறதுக்குள்ள அவருடைய ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு. என்னதான் பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருந்தாலும் இவர் தன்னை என்னைக்குமே ஒரு சாதாரண மனிதனாக தான் நினைத்தார். இதனாலதான் இவர் எந்த ஒரு டிவிகளுக்கும் பத்திரிகைகளுக்கும் பேட்டி கொடுத்ததே இல்லை. ஃபங்க்ஷன் போனாலும் விஐபி சேர்ல உட்கார மாட்டார். இவருடைய சொத்து மதிப்பு 300 கோடியாக இருந்தாலும் கலாம் ஐயாவோட ரொம்ப நெருங்கிய சொத்தாக இருந்தது அவருடைய புத்தகங்கள், வீணை, அவருடைய துணி, சிடி பிளேயர் மற்றும் லேப்டாப். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஒருவேளை உங்களுக்கு 10 கோடி ஜாக்பாட் அடிச்சா என்ன செய்வீங்க? இந்த உலகின் 90% மனிதர்கள் வீடு, காரு, பணக்கார வாழ்க்கைன்னு தேர்ந்தெடுப்பாங்க. நீங்க என்ன செய்வீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மனிதர்கள் எத்தனையோ பேர் அவங்க செய்யும் உதவியை வெளியே சொல்லாம இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பெரிய நன்றி. பணம் தான் எல்லாமேங்கிற வாழ்க்கை உண்மை கிடையாது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோ மூலமா வரும் வருமானத்தை முழுசா ஏதாவது ஒரு அமைப்புக்கு நன்கொடையா கொடுக்க போறோம். எந்த அமைப்புக்கு நம்ம டொனேட் பண்ணுறோங்கிற டீட்டெயில்ஸை கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி உதவுங்க. இந்த வாரம் ஷவுட் அவுட் கிடையாது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. Stay safe, signing off. நன்றி.